சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி நேயர்கள் மூலம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ராசி அதிபதியும் குரு பகவான் தான். உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டு சுகஸ்தான அதிபதியும் இந்த குரு பகவான் தான். ஸோ இவர் போய் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில ஆறாம் பாவத்தில் அமர்கின்றார். ஆறாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம், அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன், நோய், எதிரிகளை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். ஸோ இந்த இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம், உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் பத்தாம் பாவத்தில் ராகு கேதுக்களின் சஞ்சாரம். ஸோ நான்காம் பாவத்தில் ராகுவும் பத்தாம் பாவத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கின்றது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துதான் ஆகணும். ஸோ இந்த ஆறாம் பாவத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், பன்னிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார்.
ஸோ குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது சில பாசிட்டிவையும் தரும், சில நெகட்டிவையும் தரும். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் அதிபதியாக குரு பகவான் இருந்து ஆறில் இருக்கிறதுனால புதியதாக ஒரு வீடு, வாகன கடன்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தருவார். இந்த ஆறாம் பாவத்திலிருந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்கின்றார் இல்லைங்களா? அதனால ஏதாவது ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இல்லை புதிதாக ஒரு வாகன சேர்க்கை, இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனில் தான் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ குரு பகவான் ஆறுல இருந்து பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார் இல்லைங்களா? அதாவது நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைச்சி அதில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறீங்கன்னா தொழில் ரீதியிலான முதலீடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ பத்தாம் இடத்தையும் பார்த்து பன்னிரெண்டையும் பார்க்கறதுனால தொழிலில் அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். பட் அதற்குண்டான லாபம் இப்போ எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களால் ரொம்ப அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அதாவது தொழில் முதலீடுகள் தான் அதிகரிக்கும். லாபம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அடுத்த குரு பெயர்ச்சி, இப்போ ஆறாம் இடத்துலேருந்து நெக்ஸ்ட் குரு பெயர்ச்சியில் குரு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்திற்கு தான் போவார். ஸோ அங்கேருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வையிடுவார். அதனால் தொழிலுக்குண்டான முதலீடுகள் அதிகரிக்கும். தொழிலுக்குண்டான அந்த டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னென்னலாம் முயற்சிகள் போடுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒரு செலவுகள் வரும், அது வந்து உங்கள் மீது தான் திணிக்கப்படும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது திருமணம் நடக்கலாம், அல்லது குழந்தை பேர், அல்லது காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் அதிகப்படியான செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பொருளாதார நிலையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ தனவரவு அப்படின்றது ஓரளவு உங்களுக்கு போதுமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். பட் என்னன்னா பணம் வந்த வழி போகிறது தெரியாது, அதாவது வரும், வந்த உடனே கரைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கும். வரவு செலவை கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்தை சரியாக வந்து மேனேஜ் பண்ணலாம் நீங்கள். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோட அன்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பேச்சை மதித்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தான் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஸோ மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை தனுசு ராசி நேயர்களுக்கு. அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் இல்லைனாலும் சனி பகவானால் நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ சோர்ந்து போயிட மாட்டீங்க எந்த ஒரு விஷயம்னாலும். ஸோ திரும்ப அடுத்தடுத்து முயற்சிகள் பண்ணுவீங்க. பட் ஆனால் அதில் ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். சனி வந்து இந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு செஞ்சிட மாட்டீங்க. கொஞ்சம் யோசிச்சு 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 நிதானமாக நிதானமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு, பத்தாம் பாவத்தில் கேது. அப்போது நான்காம் இடம் அப்படின்றது வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, தாயாருடைய உடல் ஆரோக்கியம். ஸோ இப்போ தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். புதிதாக யாராவது ஏதாவது வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குனீங்க அப்படின்னாலும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா கரெக்டாக அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குதா அப்படின்றத பார்த்து வாங்கிக்கணும். தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அதை கரெக்டாக அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ராகு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சிக்கல்களை அந்த இடத்துல ஏற்படுத்தி விடுவார். பத்திரப்பதிவு பண்ணக்குள்ள ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஸோ தனுசு ராசி நேயர்கள் அடுத்த குரு பெயர்ச்சி வர வரைக்கும் வியாழக்கிழமை வந்து அசைவம் தவிர்த்துடுங்க. வியாழக்கிழமைகளில் நவ கிரகங்களில் இருக்கின்ற குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி குரு பகவானை வழிபடுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு ஏதாவது மஞ்சள் நிற மஞ்சள் நிற இனிப்பை குரு பகவானுக்கு நைவேத்தியம் செய்து வர்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அனைவருக்கும் நன்றி.